Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய நடுவர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட இந்த மாபெரும் சபையை வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய முடிசூடா மன்னர்
இருந்தால் தானம்மா சொல்லுவார். அப்புறம் அவரை சொல்லுவீங்க, அப்புறம் என்னைய சொல்லுவீங்க.
இல்ல, நீங்கள் என்றைக்கும் இலக்கியத்தில் முடிசூடிய மன்னர் ஐயா.
ஆ
எனக்கு முன்னால பேசின சேஷாத்ரி அவர்கள் ரொம்ப பெரிய ஒரு தத்துவத்தை சொன்னார். நீங்கள் எதை பெற்றீர்களோ அது இங்கிருந்தே பெறப்பட்டது. பெரிய கிருஷ்ண பரமாத்மா கீதை சொல்லிட்டாரு இங்க வந்து.
ஆ
அவர் என்ன சொல்றாரு? கொடுப்பவர்கள் தானே விளம்பரம் செய்கிறீர்கள், நாங்க வாங்குறவங்க ஏதாவது விளம்பரம் பண்றோமாங்கிறார். அதுலதான் மகிழ்ச்சி இருக்கு.
ஆ
தருபவர்களுக்கு எப்போதுமே பெருமிதம் இருக்கும், அதனால் அது விளம்பரமாகிறது. ஆனா பெறுபவர்களுக்கு வாங்குறமேங்கிற சங்கடம் இருக்கும் இல்லையா, அதனாலதான் அது வெளியே தெரியாம போகுது. எதுல இன்பம் இருக்கும் சொல்லுங்க பாப்போம். ரொம்ப அழகா வந்து பேசிட்டு போறாங்க, அப்படியே ஒரு தத்துவமா. உங்களால் என்ன கிடைத்தது? தலைவலிதான் கிடைத்ததுன்னு எங்களை பார்த்து சொன்னார். தலையை பத்தி எல்லாம் இவர் பேசலாமா ஐயா? தினம் ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணி கடைசியில ஆள வந்தான் கமலஹாசன் மாதிரி வந்து உட்கார்ந்துட்டு. ஆனா
ஏப்பா ஏய், என்னங்கப்பா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பேசுகிறீங்க? எங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்குது. ஆ
இல்லைங்கய்யா, ஆனாலும் ரொம்ப துணிச்சலா பேசியிருக்காருங்கய்யா சேஷாத்ரி. அவர் சொன்ன எல்லாத்தையும் நான் ஒத்துக்குவேன். ஆனா ஒரு விஷயத்தை ஜீரணிக்கவே முடியல.
ஹே
100 பூ பேர் சொன்ன கபிலரையும் ஒரே ஒரு காஞ்ச பூ பிறக்கிட்டு அலைஞ்ச ராஜகுமாரையும் ஒப்பிட்டார் பாத்தீங்களா? தாங்க முடியலங்க.
சரி ஆ
தஞ்சாவூர் மண்ணுங்க இது. இங்க வந்து யாரை யாரு கூட ஒப்பிட்டு பேசிட்டு போயிருக்காரு.
சரி.
நல்லா பேசுறாங்க. பேசுறதுக்குன்னே பிறவி எடுத்து வந்து போய் பேசுறதுன்னே முடிவோட.
கபிலருக்கு ஒத்தப்பூ கிடைக்கல, அவர் கல்யாணம் ஆகலைங்க, அதனால் அவர் அத்தனை பூவை பாடினார். இவருக்கு கிடைச்சிச்சு, அவர் அதை தனியாக சொல்லுவார்.
ஆமா, அதுல நல்லா சொன்னார், இருப்பவன் கொடுப்பதும் இல்லாதவன் பெற்று மகிழ்வதும் தானே இயற்கைன்னு ஒரு விஷயம் சொன்னார்.
என்னங்கப்பா நீங்கள்?
ஐயா, இருக்கிறவர்கள் கொடுப்பதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல, ஆனா இல்லாதவர்கள் கொடுத்து மகிழ்கிறார்கள் பாருங்க, அதான் பெருசு.
ஆய்
தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பிச்சைக்காரருங்க, பூல் பாண்டியன் பேரு, பேப்பர்ல கூட பார்த்திருப்பீங்க.
ஆ
தன்னுடைய பிச்சை எடுத்து தான் அவர் துறவியாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுல 400 பள்ளிக்கூடங்களுக்கு மேல் தன்னுடைய தேவைக்கு மேல் தான் பிச்சை எடுத்த பணத்தை மிச்சப்படுத்தி பள்ளிக்கூடங்களுக்கு, அரசு பள்ளிகளுக்கு உபகரணங்களையும் பெஞ்சுகளையும் விளையாட்டு பொருட்களையும் வாங்கி கொடுத்திருக்கிறார் என்றால் தருவதில் இருக்கிற இன்பம் எப்படிப்பட்டதுன்னு நினைச்சு பார்க்கணும்.
அவர் பெற்ற போதிலே அவர் தந்திருக்கணும், அவர் பெற்று கொடுத்தார்.
பெற்று கொடுத்தால்னாலும் வாங்கியது பிச்சை, அதை கூட கொடுக்க வேண்டும், அதில் தான் இன்பம் இருக்கிறதுன்னு நினைச்சார் பாருங்க.
ஆ ஆ
இந்த கொரோனா நேரத்துல 12 முறைக்கு மேல 10,000 ரூபாய் நிதியை கொரோனா நிதியாக மாவட்ட ஆட்சி தலைவரிடம் கொடுத்திருக்கிறார்.
எங்கள் மதுரையில் தாங்க நடக்கிற நிகழ்ச்சி.
ஆமா, அதுக்கல் அதுக்கெல்லாம் மேல திண்டுக்கல் ஆட்சித்தலைவர் கலெக்டர்கிட்ட போய் இலங்கை மக்களுக்காக 10,000 ரூபாயை நிவாரண உதவியாக கொடுக்கிறார் என்றால், அவரே நிவாரணம் பெறுகின்ற நிலையில் இருந்தாலும் தருவதில் இன்பம் என்பதை கொடுத்திருக்கிறார் என்றால், இருப்பவர் இல்லாதவர் என்ற வேறுபாடு இல்ல, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்பதை உணர்ந்தது உலக இயற்கை.
ஹாய்.
ஐயா, கொடுக்கிறது இருக்கு இல்லையா, அதை தரும்போது வருகின்ற அந்த பழக்கம் என்பது அப்படியே அலை அலையாக பரவி போகும். அதுதான் பெரிய மகிழ்ச்சிக்கு நம்ம இழுத்துட்டு போகும். வெளிநாட்டுல இருந்து வந்த ஒருத்தர் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட போறாரு. சாப்பிடுறதுக்காக அவருக்கு ஒரு ஐட்டத்தை ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுட்டு சாப்பிட போறாரு. அப்பந்தான் அவருக்கு மனசுக்குள்ள ஏதோ குறுகுறுங்க, யாரோ நம்மளை பாக்குற மாதிரி ஒரு உணர்ச்சி. பாக்குறாரு, ஜன்னலுக்கு வெளியே ரெண்டு குழந்தைங்க ஏக்கமா நின்னு இதையா பாத்துக்கிட்டு இருக்கு இவர் சாப்பிடுறத. பார்த்த உடனே நினைச்சாரு, அந்த பிள்ளைகள் பசியோட நிக்குது, பரட்ட தலை அழுக்கு உடலோட நிக்கிறத பார்த்த உடனே அந்த ரெண்டு குழந்தைங்களையும் வாங்கன்னு கூப்பிட்டாரு. ஒரு அண்ணன், ஒரு தம்பி, தங்கச்சி, பாப்பா, ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிட்டு வா சாப்பிடுறீங்களான்னாரு. சரின்னுச்சு. என்ன வேணும்னு கேட்டாரு. அதுகளுக்கு சொல்ல தெரியல. இவர் சாப்பிட்ட தட்டையே பார்த்தது. சரின்னு சொல்லி அதையே ஆர்டர் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தாரு. அதுங்க சந்தோஷமா வேக வேக வேகமா சாப்பிட்டுச்சு. அதை இவர் பார்த்து இவருக்கு மனசு வயிறு எல்லாம் நிறைஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு இவர் சாப்பாடை சாப்பிட்டுட்டு பில்லு கேட்டார். பில்லு வருது. வந்த பில்லை திறந்து பார்க்கிறாரு. உள்ள எழுதி வச்சிருக்கு, மனித நேயத்திற்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை என்று ஹோட்டல் முதலாளி எழுதி வைக்கிறார் என்றால், ஒருவர் தருவதை பார்த்து மற்றவர்களுக்கும் அந்த தருவதின் இன்பம் பெருகுகிறது பாருங்க. அதில் தான் இருக்கிறது கொடுக்கின்ற இன்பம் என்பது. நடுவர் அவர்களே, வேற ஒண்ணும் இல்ல, தெய்வத்தை கோயிலுக்கு போய் தான் நம்ம தேடி போகணும்னு அவசியம் இல்லை. எங்கெங்க தருகிறவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நாம் தெய்வத்தை தரிசனம் பண்ணலாம். திருநெல்வேலியில ஒருத்தர் காலையில கோயிலுக்குள்ள சாமி கும்பிடுறதுக்கு போறார். நெல்லையப்பர் கோயிலுக்குள்ள நுழையிறார். அவர் நண்பர் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தவர் திரும்பி பார்த்தாரு. ஒரு இளைஞன், ஒரு சின்ன பையன், சங்கர நாராயணன்னு பேரு. அவரு ஒரு சின்ன டூ வீலர்ல வந்து இறங்கி உள்ள இருந்து நிறைய சாப்பாடு பொட்டணத்தை எடுத்து கையில வச்சிருக்காரு. நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போறாங்க. அவர் கொடுக்கறதை இவர் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு வந்து கேட்டாரு, என்ன கொடுக்குறீங்கன்னு. ஒன்றும் இல்லை, நான் மாசத்துல முதல் நாள் சம்பளம் வாங்கின உடனே ஒரு 30 பேருக்கு டிஃபன் வாங்கி கொடுப்பேன். ஆதரவற்றவர்கள், வயதானவர்கள் யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா அவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி, அதற்காகத்தான் நிற்கிறேன். அப்படியாப்பா, நீ என்ன வேலை பார்க்குற? நான் கடகடையா போய் ஸ்நாக்ஸ் போடுற வேலை பார்க்கிறேன்னா. ஒரு சின்ன வியாபாரம் செய்கின்ற ஒரு இளைஞன் இதை இவனால் முடிகின்ற அளவுக்கு ஒரு 30 பேருக்கு பசி தீர்க்கின்ற வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அதுதான் எனக்கு மகிழ்ச்சி என்று அந்த பையன் கொடுத்தான் பாருங்க. அதை பார்த்த உடனே இந்த நண்பர் எழுதுறாரு, நான் கோவிலுக்குள் போய் பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் காந்திமதி அம்மனை கோவில் வாசலிலேயே தரிசித்து விட்டேன் என்று சொல்கிறார் என்றால், தரும்போது இருக்கின்ற மகிழ்ச்சி நம்மை இறைவனுக்கு நிகராக உயர்த்தும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஐயா, பணம் இருக்கு எல்லார்கிட்டையுமே, ஆனா அதை நம்மளே வச்சுக்கிட்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வோம் என்று நினைப்பதை விட கொடுக்கின்ற போது வருகின்ற மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்துக்காட்டான வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து செல்லும். உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர், 27 வயசு, மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த சாடியோ மானாங்கிறவர். வாரத்துக்கு அவருக்கு 30 கோடி கிட்ட வருமானமா, 14 கோடி வருமானம் வாரம். அவ்வளவு பெரிய பணக்காரர், கொடுத்து வச்சவர்.
கொடுத்து வச்சவங்க ஐயா.
அவர் ஒரு நாள் மேட்சுக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா எல்லாரும் அவரை போட்டோ எடுத்து போட்டாங்க. ஏன்னா அவர் டிஸ்பிளே உடஞ்ச மொபைல் வச்சிருந்தார். போன்ல அந்த கண்ணாடி உடஞ்ச போனை கையில வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தார். உடனே கேட்டாங்க, நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், ஏங்க வேற போன் வாங்க முடியாதா, இந்த டிஸ்பிளே போன போனை போய் வச்சிருக்கீங்களா? இல்ல அது கவனிக்கல, கீழே விழுந்துருச்சு, போய் நான் டிஸ்பிளே மாத்திருவேன், ரிப்பேர் பார்த்துருவேன். எதுக்கு, நீங்க நினைச்சா பெரிய போன்கள்லாம் வாங்கலாமே அப்படின்னார். உண்மைதான், நான் நினைச்சா பெரிய பிளைட் வாங்கலாம், ஏகப்பட்ட வைரங்கள் வாங்கலாம், ஆனாலும் நான் அதை வாங்க விரும்பவில்லை. இதுல இது உடைஞ்சு போனால் வேற டிஸ்பிளே மாத்திருவேன், ரிப்பேர் பார்த்து வைத்துக் கொள்வேன். இந்த செலவாகின்ற பணத்தை என் நாட்டு ஏழை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் சாப்பாட்டுக்கும் கல்விக்கும் நான் பயன்படுத்துவேன். அதுலதான் எனக்கு மகிழ்ச்சி. வசதியாக வாழ்வதற்கு பதிலாக அந்த பொருளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் வருகின்ற மகிழ்ச்சி இருக்கிறதே, அதுதான் உண்மையில் பெரிய மகிழ்ச்சி என்று அவர் சொல்கிறார் என்றால் அதுல இருக்குங்க மகிழ்ச்சிங்கிறது. நடுவர் அவர்களே, தஞ்சாவூர்ல பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
தஞ்சை பெரிய கோவில் உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக கட்டிடக்கலையில் சிறந்து விளங்குகின்ற பெரிய கோயில். அந்த கோவிலை தந்த அருண்மொழிவர்மன் சோழன் பத்தி நம்ம பேசுறோம் எல்லாருமே. ஆனா அதுல ஒரு சின்ன ஒரு தாயினுடைய கொடை இருந்தது. அதுல எல்லாரும் எல்லாம் பண்றாங்களே, நாமளும் ஏதாவது ஒரு சிவத்தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக அழகி என்ற ஒரு இடைச்சி, ஒரு ஆயர்குல பெண், அங்க வேலை பார்க்கிறவங்களுக்கு மோர் கொடுத்தாங்களாம். மோர் தண்ணி இந்த மாதிரி ஒரு சிறு உதவிகளை செய்த உடனே அரசன் பார்த்தான், இந்த தாயாரின் பெருமையும் நிச்சயமாக வருங்காலத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய கல்லு, அதில் இடைச்சிக்கல் என்று சொல்லப்பட்ட அழகி என்ற பெயரோடு கோபுரத்தின் உச்சியில் ஏற்றி வைத்து பெருமைப்படுத்தினான் என்றால், தருவதில் இருக்கின்ற பெருமை காலம் கடந்து நிலைத்து நிற்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு அது. நடுவர் அவர்களே, பெறுவதில் திருப்தி வராது எப்போதுமே. நடந்து போறவனுக்கு சைக்கிள்ல போனா தேவையில்லையேன்னு இருக்கும், சைக்கிள்ல போனோம்னா பைக் வராதா, பைக் இருந்தா காரு, அப்படியே போய்கிட்டே இருக்கும், திருப்தியே இருக்காது, ஒரு நாளும் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காது. ஆனால் கொடுக்கும் போது மகிழ்ச்சி நமக்கு பெருகி கொண்டே வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது எப்படி நம்ம மக்களுக்கு இயல்பாகவே மனித நேயம் ஊறுகிறது அப்படின்னு பார்த்தா, கேரளாவில் ஒருத்தர் சொல்றாரு, அவர் போகின்ற வழியில ஒரு கம்பத்துல ஒரு பேப்பர் எழுதி ஒட்டி இருக்கு. அதுல எழுதியிருக்காங்க, எனக்கு கண்ணு தெரியாது, என்னுடைய 50 ரூபாயை நான் இங்கே தவற விட்டு விட்டேன், யாராவது கிடைச்சா எனக்கு கொண்டு வந்து கொடுங்க, கீழே அந்த முகவரின்னு சொல்லி ஒரு முகவரி போட்டிருக்கு ஒரு அம்மா பேரோட. பார்த்த உடனே இந்த ஆள் நினைச்சாரு, 50 ரூபாய் அந்த அம்மா எங்க போட்டு எங்க தேடுதோ தெரியல.
நம்ம போய் செய்வோம் அப்படின்னு அந்த வீட்டை தேடி போய் பார்த்தா ஒரு கண்ணு தெரியாத அம்மா இருந்துச்சு. அந்த அம்மாட்ட போய், அம்மா நீங்க தொலைச்சிங்களா 50 ரூபாய் அந்த இடத்துல கிடந்தது, நான் எடுத்துட்டு வந்தேன்னு கொடுத்தார். உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, இது வரைக்கும் என்கிட்ட 30 பேர் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க ஐயா, நான் அப்படியெல்லாம் தொலைக்கல, யாரோ ஒரு புண்ணியமா எனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அப்படி எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார், நீங்களாவது போகும்போது அந்த பேப்பரை கிழிச்சு போட்டு போங்கன்னாரு. இவர் நினைச்சுக்கிட்டே திரும்பி வரும்போது அதை பார்த்துட்டு, யாரோ ஒருத்தர் எழுதி வைத்து இன்றைக்கும் மனித நேயம் கெட்டு போகவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக அந்த பேப்பர் இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும், பல பேருக்கு வழங்குகின்ற இன்பம் போய் சேரட்டும் என்று அதை அப்படியே வைத்து விட்டு போகிறார் என்றால், வழங்குவது என்பது நமக்கு எப்போதும் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதால் தான் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வள்ளல்களை நாம் பெருமிதமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். நடுவர் அவர்களே, இன்றைக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கு புதுசா பழக்கத்தை சொல்லி கொடுக்கிறோம். குழந்தைகளுக்கு பழக்கம், பிறந்த நாள்னா பரிசு வாங்குறது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, பிறந்த நாளை ஆதரவற்றோர் இல்லம், அநாத இல்லங்களில் போய் கூட்டிக் கொண்டு போய் குழந்தைகளை நடத்த வைத்து எல்லோருக்கும் கொடுத்து மகிழ்கின்ற இன்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று குழந்தைகளுக்கு ஈத்துவக்கும் இன்பத்தை இன்று அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள் அதிகம் என்றால், நம் வீட்டு பெரியவர்களுக்கு அவர்கள் மறைந்த பிறகு திதி கொடுப்பதை விட ஆதரவற்றவர்களுக்கு நிதி கொடுப்பதில் தான் உண்மையான மகிழ்ச்சி அடங்கி இருக்கிறது என்பதை நாம் அனுபவிக்கிறோம் என்றால், வள்ளுவர் ரொம்ப அழகா சொன்னார், ஈத்துவக்கும் இன்பம் அறியான் கொல் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கண் அவர் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நடுவர் அவர்களே, கொடுப்பதினால் வரக்கூடிய இன்பம்தான் பெறுவதால் வருகின்ற இன்பத்தை விட பல மடங்கு உயர்ந்தது. அந்த இன்பத்தையே எல்லோரும் பெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அம்மா அந்த கட்சியை எப்படி நிறுத்தி வச்சாங்க பார்த்தீங்களா? அதான் அந்த கடைசி பேச்சாளருக்கு இருக்கிற பெருமை. இந்த கட்சி இப்போ ரொம்ப ஜம்முன்னு நிற்கிது, யாரும் அசைக்க முடியாது, தெக்கு மரம் நின்ன மாதிரி நிற்கிது. அப்போ அதை உசிப்பி பார்க்கறதுக்கு யாராவது ஒரு சரியான ஜாம்பவான் வேணும்ல. சரியான ஆள் இருந்தால் தான் இதை அசைக்கலாம், இல்லாட்டி முடியாது, அவர் விழுந்துருவார். அதனால் ஒரு சரியான ஜாம்பவானை கொண்டாந்துருக்கான். ராஜா வாங்க.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக நடத்துகின்ற மாவட்ட நிர்வாகத்தினரே, பபாசி அமைப்பை சார்ந்த நாதம் கீதம் முருகன் அவர்களே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய தஞ்சை வாழ் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
எதிரணி வள்ளல்கள் இவ்வளவு சிறப்பாக பேசிய பிறகு எங்கள் அணி கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
இதில் இப்போ பேசிட்டு அமர்ந்திருக்கிற அந்த அம்மா ஒரு கல்லூரியில் துணை முதல்வராக இருக்காங்க. துணை முதல்வர்னாலே சிக்கல்ன்றது உங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை, இந்த அம்மாவை சொன்னேன்.
அதாவது நிலைச்சி இருக்கட்டுமே அந்த பதவி.
இவர் பெரிய கிருஷ்ண பரமாத்மா கீதை சொல்லிட்டாருன்னு ராஜகுமாரை பார்த்து கிண்டல் பண்ணாங்க.
ஆ
இப்போ கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்துக்கு மணிக்குலத்துக்கு கீதையை தந்தவர். அவரையே இவர் பெரிய கிருஷ்ண பரமாத்மா, நீங்க தான் தருவதில் மரியாதை இருக்குன்னு பேசுகிற ஒரு அணி.
இல்லை, அது பெரியவர் தானே சொன்னாங்க. அது என்ன?
அதை அவர் சொன்னதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை.
ஐ
எதுக்கு சொன்னதை ஜீரணிக்கணும்? தின்னதைத்தான் ஜீரணிக்கணும். இந்த உலகத்துல சொன்னதெல்லாம் ஜீரணிச்சோம்னா ஜெலுசில் வாங்கி ஊத்தணும். அப்புறம் தின்னதை ஜீரணிச்சாலே போதுமா, சொன்னதெல்லாம் ஜீரணிக்கப்படாது.
ஆ
இது மாதிரி புதுசு புதுசாக ஆரம்பிச்சு எங்கள் ஊரில் ஒருத்தருங்க நல்ல மனுஷன், அவர் வாங்கி வாங்கி கவர்மெண்ட்டுக்கே கொடுக்குறாரு 10,000 20,000ன்னு.
அதான் பூல் பாண்டியன்.
எவ்வளவை பெற்றிருந்தால் கவர்மெண்ட்டுக்கே கடன் கொடுப்பார்.
ஆ ஐ
யோசிங்க, நானும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இது பண்ணியிருக்கிறாரு, அது பண்ணியிருக்கிறாரு. அவங்க பேசின எல்லாம் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இவங்க என்ன செஞ்சோம்னு சொல்லவே இல்லை. சவுத் ஆப்பிரிக்காவிலே ஒருத்தர்,
அவங்க மட்டும் இல்லை, 3 பேருமே.
நான் 3 பேருக்கு தான் சொல்றேன். திருநெல்வேலியிலே ஸ்நாக்ஸ் போட்ட இளைஞன் 30 பேருக்கு சோறு போட்டான். நீங்க உங்க மாமியாருக்காவது போட்டீங்களாமா? இது இப்படி என்னன்னா அந்த அங்கே எல்லாம் இருக்கு, அங்கே போங்க இப்படி சொல்லிட்டு போறது. நான் என்ன செஞ்சேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா?
ஆ
பேசும்போது பார்த்தா அதாக்கு இதாக்கும் அடிச்சு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா, கேரளா, இந்த முன் வரிசையில் 2 குழந்தைங்க உட்காந்துருக்கு. அவங்க அம்மா வந்து ரொம்ப, அவங்க கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கீங்களா நீங்கள்? இல்லை,
பப்பாசியில் இருக்கார்.
இதில் இது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, இந்த மீனாட்சி மிஷனில்.
ஆ ஆ
அந்த பயலுக இப்போ நம்ம தந்ததெல்லாம் வாங்கிட்டு தானே இருந்தாங்க. நம்மளும் எவ்வளோ உயிரை கொடுத்து கத்துனோம். நொந்து போய் அவங்க அம்மா கூட்டு போய் பஃப்பும் கேக்கு வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க முகத்தை பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அவன் சாப்பிட்றான், நான் பேசுறேன்றது தெரியாமலே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவனை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியாமல அவன் கவனமெல்லாம் அதுலேயே தான் இருக்கு. உன்னை வாங்கினோடனே அந்த பையன் முகம் எவ்வளோ சந்தோஷமாச்சு. நானும் வந்ததுலேருந்து அவனை பார்த்தேன். ஒன்று கிடைச்ச உடனேயே அவன் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கான்னா வாங்குறதுன்றது பெறுவதுன்றது எவ்வளோ மகிழ்ச்சி. இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். இப்போ நாங்கள் இந்த கூட்டம் முடிந்த பிறகு இங்கே ஒரு உண்டியல் வைக்கப்படும். எல்லாரும் வரிசையாக வந்து ஆளுக்கு 100 ரூபா அதில் போட்டு போங்கன்னா நீங்கள் இருப்பீங்களா?
ஒரு ஆள் இருக்குமா? இப்போ நானே முடியாது இருந்தாலும் சொல்கிறேன், இருங்க ஆளுக்கு 500 ரூபா தருவேன்னா பின் வரிசையில் இருக்காரெல்லாம் முன்னுக்கு வந்துடும். இப்போ தருவதில் மகிழ்ச்சியா பெறுவதில் மகிழ்ச்சியா?
சொன்னபடி இருக்காதீங்க, கொடுத்துருங்க.
நானுமே பெறுவதில் முன் வரிசையில் நிற்பேன், ஏன்னா நானும் வாங்குறதுக்கு தானே நிற்பேன் இல்லையா? நீங்கள் என்னங்க யோசிக்கிறீங்க? நம்ம ஊரில் என்ன வாங்கலை அரசாங்கத்திட்ட இருந்து, கவர்மெண்ட்ல இருந்து நம்ம என்ன வாங்கலை? யார் வாங்கலை? எங்கள் வீட்டில் 2 கார் இருக்கு சார், ஆனால் அரசு தருகிற இலவசங்களை நான் வாங்கத்தான் போயிருக்கேன் சார். என்கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, ஆனாலும் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு மிக்சியை கிரைண்டரை வாங்க நான் போய் நிற்கிறேன்னா எனக்கு தெரிகிறது தருவதை விட பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சமூகத்துக்கு தெரிகிறது. பேசுகிறாங்க ஒரு 3 பேர் வந்து, அதில் பெறுவதில் திருப்தி வராதான். நாங்கள் திருப்தியை பற்றியே பேசலையே, மகிழ்ச்சியை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். சந்தோஷமா இருக்கானா? அதில் கூட திருப்தி எங்கே வரும்னா சோறு போடும்போது அவன் சாப்பிட்றான்ல, எவ்வளவு போடுவீங்க? திருப்தியாக சாப்பிட்டேன் சார் சொல்கிறானா இல்லையா?
ஆ
அவன் சாப்பாடை பெறுகிறான், எவ்வளவு வாங்குவான்? வயிறு நிறைய தான் வாங்குவான்.
வேட்டி அவுத்து விட்டு சாப்பிட்றான். ஆ ஆ
இதில் எனக்கு வேடிக்கை என்னன்னா, 3 பெண்கள் வந்து தருவதில்னு பேசியிருக்கிறாங்க. அது சின்ன பொண்ணு பாவம் அப்புறாணி. அது நீங்களே சொல்லுங்க சார், 60 வயதான பெண் கூட பிறந்த வீட்டிலிருந்து பொங்கல் சீர் வரும் என்று காத்திருக்கிறாளா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அவன் கொடுக்கறது 50 ரூபா அண்ணங்காரன், அவனுக்கு 70 வயசு இருக்கும். நான் எங்கள் அண்ணன் பொங்கல் சீர் கொடுத்தாங்க. இந்த அம்மாவுக்கு 50,000 கொடுக்கிற வசதி இருக்கும், ஆனாலும் அதை பெறுவதில் ஏதோ ஒன்று ஒழிந்திருக்கிறது, அதை பெறுவதில் தான் மகிழ்ச்சி.
ஆ நிச்சயமா.
பிறந்த வீட்டிலிருந்து ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே பெண்கள், உங்க பிறந்த நாளைக்கு உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கலன்னு வைங்க,
செத்தான்.
அத்தான் நான் உங்களுக்கு தருகிறேன், அன்பை தருகிறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷன், வீட்டுக்காரம்மா பிறந்த நாள் கூட தெரியல, இப்படி பூ வாங்கி கொடுக்கப்பட, இப்படி பூ வாங்கி கொடுக்கக்கூடாது.
உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி.
அங்கிருந்து வரும்போது அவன் கையில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார்களா இல்லையா?
ஆ
நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் சொல்லியிருக்கம்மா, நீங்க என்ன வாங்கிட்டு வருவீங்கன்னு கேட்குறமா இல்லையா? பேசுறாங்க. அதுல அந்த அம்மா இருக்காங்களே, நடுவில் ஒரு அம்மா, அவரை ஒரு பெரிய மனுஷங்க, அவரு இங்கிலீஷ் வாத்தியார். கீழே விழுந்த,
இல்லை, இங்கிலீஷ் வாத்தியார்னா பெரிய ஆள் தானே. ஆ
நீங்க நல்லா யோசிங்க, கீழே ஒரு பொண்ணு விழுந்திருக்கு, பொண்ணு தலையிலிருந்து பூ விழுந்திருக்கு, அப்படித்தானம்மா?
ஆ பூரா பூரா
பூ மட்டும்தான் விழுந்திருக்கு. அது எவ்வளவு பிரியம் இருந்திருந்தா சமூகத்தில் ஒரு பூ உதிர்ந்து விடக்கூடாதுன்னு அதை எடுத்து
அதை எடுத்து நோட்டில் வேற வச்சிருக்காரு.
அவரை பொறுக்கின்னு சொல்லலாமா ஐயா?
அதுவும் பூப்பொறுக்கி.
அதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நேற்று இவர் ஒரு சொற்பொழிவு ஓசியில பேசியிருப்பாருன்னு சொன்னாங்க. சொல்லலாமா? நான் சொற்பொழிவு தந்திருக்கிறேன், நான் தந்ததில் எனக்கு மகிழ்ச்சி, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தா தந்ததில் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கலாம். நான் பேசிட்டேன், ஆனால் அவங்க ஒன்றுமே தரலை, அதனால அது ஓசின்னு ஒருத்தர் பேசினா இவங்க தான் அந்த அணிக்கு முக்கிய பேச்சாளர்.
அது முக்கிய.
அதை விட கொடுமை, எங்கேயோ ஒரு ராஜா இருந்தானா, அவன் வந்து ஒரு செப்பு காசை சாக்கடை கிட்ட போட்டானா.
அது சாடை பேசுகிற மாதிரி தெரியல ராஜான்னு.
எனக்கு செப்பு காசும் இல்லை, தங்க காசும் இல்லை. இல்லை அவன் யோசிங்க, இந்த கதைகளை எல்லாம் எங்கே கொண்டு வந்து தஞ்சாவூர்லயா கதை விடுறது? அது இவ்வளவு பெரிய அரண்மனைக்குள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு ராஜா சாக்கடை ஓரம் செப்பு காசு கொடுத்தாரு. முதல்ல செப்பு காசு கொடுத்தாராம், அது கீழே சாக்கடை இருந்துச்சு. அப்புறம் தங்க காசு கொடுத்தாராம், அப்புறம் ஒரு காசு வேணாம்னா 50 காசு கொடுத்தாராம், அப்புறம் ராஜ்யத்தையே கொடுத்தாராம். அவனுக்கு மகிழ்ச்சியே வரவில்லை. இப்படி ஒரு லூசு ராஜா எங்க இருந்திருப்பான்? ரோட்ல போற ஒரு பிச்சைக்காரனுக்கு ராஜ்யத்துல பாதியை கொடுத்தா அவன் கேட்டான், நான் அங்க சாக்கடை வர மாதிரி கொடுங்க. எங்கம்மா கிடைச்சது உங்களுக்கு இந்த கதை? கதையை சொல்லி. அப்புறம் ஒரு இட்லி கடைக்காரன் 10 இட்லி அது ஒரு பொண்ணு கடன் கேட்டு வந்தது, பரவாயில்ல கொடுத்துட்டு, இது வந்தால் லாபக்கணக்கு, வராவிட்டால் புண்ணிய கணக்கு. கவிதாட்டையும் நீங்கள் போகிறப்ப வாங்கிக்கங்க, ஜிபேல பண்ணுவாங்க. கொடுத்தீங்கன்னா லாப கணக்கு, கொடுக்காட்டி தஞ்சாவூர் புண்ணிய கணக்கு. என்ன சொல்ல என்ன சொல்ல, இது எல்லாமே பேசுறதுக்கு நல்லா இருக்குங்க.
ம்.
ஆனால் மனித மனம் எப்படி இருக்கிறது, எதில் மகிழ்கிறது? ஏன் கல்யாண வீட்டில் மொய் நோட்டோட ஒருத்தன் உட்காந்துருக்கான்?
செய்ததை வாங்கிறதுக்கு தான்.
நமக்கு எதுங்க மகிழ்ச்சி? இப்போ நம்மளே வச்சுக்குவோம், நமக்கு இந்த பொண்ணோ பிள்ளையோ கல்யாணம் பண்ணுறதானங்க மகிழ்ச்சி. ஆனால் அங்கேருந்து வர்றவன் கையில் டப்பா இருக்கான்னு பார்க்குறோமா இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? வெறுங்கையோட ஒருத்தன் ஒரு 20 பேர் வந்தான்னு வைங்க, நம்மால் பார்ப்பான், ஏ எல்லா பேரும் வெறுங்கையோட வரான், ஒரு இலைக்கு 200 ரூபாயா கணக்கு போடுறோமா இல்லையா? வந்தவனும் அந்த அந்த கிஃப்டை கொடுக்கும்போது அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இல்லைங்க. வாங்குவதில் கிஃப்ட் வாங்கும்போது கிஃப்ட் சைஸ், இப்போ நாங்களே இந்த மேடைக்கு வந்தோடனே தஞ்சாவூர் தட்டை கொடுத்தோடனே பயங்கர சந்தோஷமாக வாங்கினோமா இல்லையா? அதை வாங்கிட்டு கவிதா தான் சொன்னாங்க, ரொம்ப அழகாக இருக்கு.
நம்ம வெறும் கைதட்டை
உள்ள அட்டை இல்லாமல் இருக்கணும்.
நம்ம கொடுக்குற கைதட்டையா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும்? இப்போ நீங்கள் கைதட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்கன்னா கொண்டு வந்தீர்கள்? கைதட்டலாக கொண்டு வந்தோம். அதெல்லாம் எங்கேயா வச்சுருக்கேன்? காற்றுல வச்சுருக்கேன். சொல்ல முடியுமா? இந்த சமூகத்தில் பெறுவது தான் மகிழ்ச்சி. அந்த பொண்ணு பாவம் என்ன கிடைத்தது? பாலம் கல்யாண சுந்தரம்லாம் சொல்றீங்க. உலகத்தில் கோடியில் ஒரு மனுஷங்க, அவரை மாதிரி ஒரு மனுஷன் நாங்கள் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம்.
ம்
வாழ்க்கையவே கொடுத்துட்டாரு சமூகத்துக்கு. எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுமா?
முடியாது முடியாது.
நீங்கள் வீட்டுக்காரம்மாவோட ஒரு ரயில் பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க, இந்த மாதிரி இந்த இப்படி கேட்டு வர்றாங்கன்னு வைங்க, பையிலேருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்து காட்டிருங்க பார்ப்போம்.
நாளைக்கு நம்மளும் அங்கே தான் போய் நிற்கணும்.
இது சாத்தியமில்லாத விஷயம் யா. அந்த அம்மா அப்படி நம்ம சும்மா பேருக்கு இப்படி எடுத்தா கூட கை வை வை இப்படியே கொடுத்துட்டு ஏமாறி பொழப்பா பொழைங்க, ஒன்றுமில்லாமல் போயிடுறது. உங்கள் அப்பா மாதிரியே இருக்காது நீ. அந்த ஆள் கடைசியில் கடனை விட்டு போயிட்டான். நீயும் உன் பிள்ளைக்கு ஏதாவது வச்சுட்டு போ சொல்லுமா சொல்லாத. பெண்கள் மனம் இன்னும் இன்னும் என்று சுருங்கும். சார், இனி உங்கள்கிட்ட கேட்குறேன், டவுரி கொடுத்தவனுக்கு சந்தோஷமா வாங்கினவனுக்கு சந்தோஷமா?
வாங்கினவனுக்கு தான்
எந்த மாமனாராவது சந்தோஷமா கொடுத்துருப்பாரா? தருவது தானே அது. இவனுக்கெல்லாம் பொண்ணு தந்ததே ஜாஸ்தி, ஏமாந்துட்டேன் சொல்றாரா இல்லையா? இன்னொன்னுங்க, சில விஷயங்களை தருவதுன்றது அது ஒரு இயல்பாக நடக்கிறது. இயல்பா இப்போ எங்களையெல்லாம் கூப்பிட்டு மேடைகளை பரிசு கொடுக்க சொல்லுவாங்க சின்ன பயல்களுக்கு. 10 பேருக்கு கொடுக்கும்போது சந்தோஷமாக சிரிப்போம். 20வது ஆளுக்கு இடுப்பு வலி வந்துடும். உண்மைங்க. 20வது ஆளுக்கு, அதுவும் இந்த குட்டி பயல்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. அவன் திம்பிட்டு தான் இருப்பான். ஒவ்வொரு முறையும் நம்ம குனியணும். அதில் நாங்கள் குனியாமல் இருந்தால் அந்த ஃபோட்டோகிராஃபர் சார் கொஞ்சம் குனிங்க சார், அங்கே யார் யாருக்கு கட்டுப்படணும்னு தெரியாது. நாங்கள் கையிலேருந்து கொடுக்கலங்க, அந்த நிறுவனம் கொடுக்குறத நாங்கள் அப்படியே கொடுக்குறோம் அந்த வழியாக. அதுவே குனிய முடியாமல் நாங்கள் படாத பாடுபட்டு சார் யாரையாவது கொடுக்க சொல்லுங்கள் சார். நான் வாங்குறவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. வாங்கிட்டு அங்கேருந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு டாட்டா சொல்லுவான் பார்த்தீங்களா, அங்கே அந்த அம்மா அங்கேருந்து ஒரு டாட்டா சொல்லும். இதெல்லாம் என்ன சந்தோஷம்ன்றீங்க? இதெல்லாம் தெரிஞ்சால் தானே தெரியும். இது ஏரியா பூரா என்ன எழுதி போட்டிருக்கு இந்த மாதத்துக்கு? ஆடி
தள்ளுபடி
கொடுக்குற ஆளுக்கு சந்தோஷமா வாங்குற ஆளுக்கு சந்தோஷமா?
வாங்குற ஆளுக்கு தான்.
ஏன் அங்கே அந்த ஆணி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு ஆடி 1ஆம் தேதி போய் வாங்குறோம்? 40% போ போ அங்கே போ தர்றாங்க, வாங்குறோம்ல.
ம்
உங்ககிட்டயே கேட்குறேன், இங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்குறேன்.
அந்த அம்மாவுக்கு வரும்படி, அவனுக்கு தள்ளுபடி.
ஒரே ஒரு விஷயந்தாங்க, பெறுபவர் என்பவர் இருந்தால்தான் தருபவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. பெறுவதற்கு ஆள் இல்லை என்றால் கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன்னு போயிடுவீங்க. யார் ஒருவர் வாங்குவதற்கு ஆள் இருக்கிறாரோ அப்போதுதான் நீங்கள் தர முடியும். இயற்கையிடமிருந்து நிறைய பெறுகிறோம். சூரிய ஒளியை பெறுகிறோம், மழையை பெறுகிறோம். இது வருவதால் தான் நாம் மகிழ்கிறோம். அதனால் தான் இந்த பூமி இயங்குகிறது. மறந்துடாதீங்க. ஜொமேட்டோலேருந்து டெலிவரி பாய் வந்து கொடுக்குறானே, அவன் சந்தோஷமாக கொடுக்குறான், போட்டு போயிடுவான். ஆனால் அது வர்ற வரைக்கும் நம்ம எப்படி அலையிற, வந்தோன்னே அப்பாடா பிச்சு தின்னு சிக்கன் 65 அப்படின்னா பெறுவதில் இருக்கிற மகிழ்ச்சி தான் மனித இயல்பு. தெய்வ நிலைக்கு உயர்ந்தவர்கள் வேண்டுமானால் தருவதில் மகிழலாம். அல்லது எங்களை மாதிரி மேடையில் பேசுகிறவங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் வாங்கும்போது இருக்கிற முகம், சிரித்த முகம், மலர்ந்த மனம், கொடுக்கும்போது இல்லை. அதனால்தான் திருவள்ளுவர் சொன்னார், பெரும் அவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற. இந்த சமூகத்தில் 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு பெறுவதை பற்றி பேசித்தான் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க.
16ஐயும் கொடுத்துட்டு நீ இழந்துக்கோனா சொல்கிறேன்.
இந்த 16ம் பெற்று அப்படின்னா அதில் மக்கட்பேறுன்றது சிறந்ததுன்னு திருவள்ளுவர் சொல்றார். நான் பெறுவதில் தான் கூடுதல் மகிழ்ச்சி, தருவதில் என்னவோ சின்னதா ஒன்றை இழந்தோம் என்கிற எண்ணம் இருக்கும். அதனால தான் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவேனார் திருவள்ளுவர். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம்ன்ற குரல்ல இழப்பினும் நீ கொடுக்கும்போது இழந்து போவான்றது அதிலே இருக்கு. முழுமையான மகிழ்ச்சி வராது, பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்லி இவ்வளவு சிறப்பாக கேட்கிற தஞ்சை மக்களுக்கு நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.